Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற 3/12/2024 30/12/2024 ஒரு 27 நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இடத்துக்கு பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா 12 ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பேச்சுன்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது. இப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய், சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் நல்லா செழித்து வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபாடு லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து அந்த நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதுவும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலன்களை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது 12 ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அவர் வக்கரம் பெற்று வக்கர நிவர்த்தியும் ஆயிட்டார். இப்போது அந்த கும்பராசிக்கு சுக்கிர பயிற்சி நடக்கும்போது உங்களுக்கு 12ஆம் இடத்துல மகரத்தில் சுக்கிரன் வந்திருக்கார். உங்கள் ராசியாதிபதி தான் மகரத்துக்கும் சனி. அப்போ சனிவுக்கு நட்பு தான். அப்போது சுக்கிரன் 12ஆம் இடத்துல வந்தாலும் நல்லது தான் செய்ய போகிறார். 12ஆம் இடத்துல வந்துட்டு உங்களுக்கு உங்கள் ராசியோட 6ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது வந்த இடத்து பலனும் பார்க்கக்கூடிய இடத்து பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டது தெரிஞ்சுக்கணும். பொதுவாக 12ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் வந்திருக்கனால உங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுதல் கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேறு வெளியூரில் மாற்றலாம், வேலை விஷயமா. ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்காக நீங்கள் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரலாம், தொழில் பண்ணுறதுக்காக வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும். சுக்கிரன் அதை கொடுத்துருவார். வெளியூர் பயணம் வெளிநாடு பயணம் அமையும். நஷ்டங்கள் பெரும்பாலும் கொடுத்துருவார். நல்ல இதாக இருக்கும், லாபங்கள் கிடைக்கும். பெரிய லாபம் கிடைக்காது, ஆனால் நஷ்டங்கள் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய அந்யோன்யம் ஆகும். கணவன் மனைவிக்கு அந்யோன்யம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நல்லா. இதால் நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீங்க, சண்டை இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அந்யோன்யம் இல்லாமல் இருக்கும். அந்யோன்யம் நெருக்கம், அந்த நெருக்கம் வந்து இப்போ உங்களுக்கு ஏற்படும். அது நெருக்கம் ஏற்படும்போது நல்லது நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நிறைய ஊர் ஊராக போயிட்டு வருவீங்க, நிறைய அனுபவங்கள் பெறுவீங்க. அதெல்லாமே நடக்கும். இப்போது கும்பராசிக்காரங்க உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறனால ருணரோக சத்துருஸ்தானம், அங்கே செவ்வாயும் இருக்கார். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன் வழக்கு பிணின்னு சொல்லக்கூடியது, உத்தியோகத்தை கூட சொல்லலாம். அப்போது கடன் வந்து கேட்ட இடத்துல கிடைக்கும். ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைப்பீங்க, அப்படி தான் அமையும், அப்படி அமைஞ்சிரும்.
பெரிய கடன் வாங்கி சின்ன கடன்லாம் அடிச்சிருவீங்க. இதெல்லாம் நடக்கும். அது பெரிய விஷயம் தானே. இது மாதிரி நடக்கும். நிறைய இப்போ 4-5 பேர் பதில் சொல்ல வேண்டியது ஒருத்தருக்கு தான் பதில் சொல்ல போகிறீங்க, அப்படி நடக்கும். வழக்குகள் இருந்தாலும் பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா நல்ல வயது முதிர்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள அட்வொகேட்டாக வச்சுருக்கணும் வழக்குகளில். அப்படி வச்சுருந்தீங்கன்னா இப்போ அது முடிவுக்கு வந்துடும். அவங்க அனுபவத்தால் உங்களுக்கு முடிவு கொண்டு வந்துடுவாங்க, இல்லை சீக்கிரத்தில் முடிக்கிற மாதிரி செஞ்சுருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய் நொடியெல்லாம் வந்து வந்த வழி தடவை போயிடும். நல்ல ஆயில் தான் இருக்கும். எப்பவுமே மகர ராசி கும்பராசிங்களுக்கெல்லாம் சனியோட ராசியாக இருக்கனால ஆயில் வந்து ஓரளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். டக்குன்னு போகாது. கண்டங்கள் வந்து தான் போகும் வழி ஆயில் குறைவு ஏற்படாது. ஏன்னா ஆயில்காரனுடைய ராசி அதிபதியாக இருக்கிறனால. இது இல்லாமல் அந்த பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அது வேறு இடமா இருக்கும். இருக்க இடத்த விட்டு இப்போ வேலைக்கு இருப்பாங்க, வேறு இடத்துல வேலை கிடச்சிரும். இதோட நல்ல சம்பளம் கிடைக்கும், வேறு வேலைக்கு மாறி போயிடுவீங்க. இது மாதிரி நடக்கும். தாய்மாமன் உறவு பலப்படும். அப்போது தாய்மாமன் யார்? நம்ம அம்மாவுடைய அண்ணனும் தம்பியாக இருந்தாலும் அவங்க தாய்மாமன் சொல்லப்படுது. அந்த காலத்தில் நிறைய பேர் இருந்தாங்க, இப்போல்லாம் குறைவு தான். கண்டிப்பாக ஒரு சில இருக்க தான் செய்வாங்க. ஏன்னா இப்போ 2 குழந்தை ஒரு ஆண் பெண் வரும் எப்படியும் கண்டிப்பாக. அப்போது அந்த தாய்மாமன் உறவு சிறப்பாக இருக்கப்படுது. அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும், அவங்க மூலிமா வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அவங்ககிட்ட பொண்ணு தான் நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்ககிட்ட பையன் தான் அந்த பையனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் வரும். அது மாதிரி தான் நடக்க போகுது. அதனால் நீங்கள் பார்த்தாலாம் அனுபவித்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது கும்பராசி என்பது ராசி அதிபதி சனி பகவான் தான் சொல்லப்படுது. நம்ம சுக்கிர பயிற்சி தான் பார்த்துட்டு வரோம். அப்போ சுக்கிரனுக்கு உண்டான லக்ஷ்மி, பெருமாள், முருகனுக்குரிய வள்ளி இவங்களாம் வழிபட்டு வரலாம். அப்படி வழிபட்டு வரும்போது நல்லா கேட்டுங்க, தியானம் பண்ணுறக்கூடிய பெருமாளாக இருக்கணும். தவத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் சிவன் இருப்பார். அதே மாதிரி நரசிம்மரும் தியானத்தில் இருப்பார். அவருக்கு வந்து யோக நரசிம்மன் கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நரசிம்மர் பெருமாள் தான், அவர் வழிபட்டு வரலாம். தியானத்தில் இருக்கிற ஈஸ்வரன் வழிபட்டு வரலாம். இந்த மாதிரி தியான ஈஸ்வரன், தியானீஸ்வரர் சொல்லுவாங்க. அந்த தியானீஸ்வரர் வழிபட்டு வரலாம். யோக நரசிம்மரை வழிபட்டு வரலாம். பக்த ஆஞ்சநேயரும் கண்ணு மூடி தியானத்தில் இருப்பார். பக்த ஆஞ்சநேயர் வழிபட்டு வரலாம். இது மாதிரி தியானத்தில் இருக்கிற தெய்வங்களை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது உடல் உழைப்பால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வெயிட்டை சுமப்பாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, குப்பை வாரி போடுவாங்க, துப்புரவு தொழிலாளர்கள், பொதி சுமக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க, இவங்களாம் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணலாம். அதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை, வாங்கிப்பாங்க.
ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஏழைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட அந்த துறையில் இருப்பாங்க, அவங்களும் வருமானம்லாம் பெருசாக இருக்காது, நீங்கள் தான் செய்யணும். பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இப்போது நிறைய பேருக்கு மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறோம் இல்லையா, கை கால் ஓடுமா, அவங்களுக்குலாம் அதுக்கு உண்டான கைக்கு போடுறது காலுக்கு போடுறதெல்லாம் இப்போ வந்திருக்கு. வச்சு நடக்கிறது இது மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். தானங்களில் பல வகை இருக்குது, இது மாதிரிலாம் பண்ணலாம். உங்களால் பண்ணும்போது கூட பல பேர் சேர்ந்து கூட்டு பண்ணலாம். அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.